எல்லாருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு தமிழ் ஆன்மீக இலக்கியத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நூலை பத்தி பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, 3000 வருஷம், 3000 பாடல்கள், எல்லாமே அன்ப மையமா வச்சு எழுதப்பட்ட ஒரு தத்துவ பயணம். அதுதான் திருமந்திரம். வாங்க, இதோட ஆழத்துக்குள்ள நாமளும் பயணிக்கலாம்.
இந்த கேள்வி இருக்கே, இதுதான் திருமந்திரம்ங்கிற பெரிய கதவை திறக்க போற சாவி. மரணத்தையே ஜெயிச்ச ஒரு மகா ஞானி எதுக்காக அழிந்து போகக்கூடிய ஒரு சாதாரண மனிதனோட வாழ்க்கைய வாழணும்? இந்த மர்மமான கேள்விக்கு விடை தேடிதான் நாம திருமூலரோட பயணத்தை ஆரம்பிக்க போறோம்.
கைலாயத்துல சிவபெருமானோட சீடரான நந்தி தேவர்கிட்ட நேரடியா உபதேசம் வாங்கினவர் சுந்தரநாதர்னு ஒரு மகாயோகி. அவர் சாதாரணமானவர் இல்ல, அட்டம சித்திகளையும் கைவர பெற்றவர். தன் நண்பரான அகத்திய முனிவரை பார்க்கணும்னு இமயமலையிலிருந்து தென்னிந்தியாவுக்கு ஒரு பெரிய பயணத்தை தொடங்குறார்.
அப்படி அவரு தெற்கு நோக்கி வந்துட்டு இருக்கும்போது சாத்தனூர்னு ஒரு கிராமத்தை கடந்து போறார். அப்போ அங்க ஒரு காட்சிய பாக்குறார். ஒரு மாட்டு மந்தை அதோட மேப்பன் மூலன் இறந்து போனதால சோகத்துல கதறி அழுதுட்டு இருக்கு. அந்த வாயில்லா ஜீவன்களோட துயரம் அந்த மகாயோகியோட மனச ரொம்பவே உருக்கிடுச்சு. அந்த மாடுகளோட கஷ்டத்தை போக்கணும்னு சுந்தரநாதர் ஒரு முடிவு எடுக்கிறார். அது சாதாரண முடிவே இல்ல, ரொம்ப கருணை நிறைஞ்ச ஒரு முடிவு. தன்னோட யோக சக்திய பயன்படுத்தி தன் உயிரை தன்னோட உடம்புல இருந்து பிரிச்சு இறந்து கிடந்த அந்த மாடு மேய்ப்பன் மூலனோட உடம்புக்குள்ள செலுத்துறார்.
அப்படி மூலனோட உடம்புல உயிர் பெற்ற அவருக்கு திருமூலர்னு பேர் வருது. மாடுகளோட துயரம் தீர்ந்ததும் அவர் தம் பழைய உடலை தேடி போறார். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அவர் உடம்பு அங்க இல்ல, மாயமா மறைஞ்சு போயிருந்தது. இது ஏதோ தற்செயலா நடக்கல, இதுக்கு பின்னால ஒரு தெய்வீக திட்டம் இருக்குன்னு திருமூலர் அப்போதான் உணர்றார்.
தான் பழைய உடம்ப மறைஞ்சது கூட இறைவனோட சித்தந்தான்னு புரிஞ்சுகிட்ட திருமூலர் இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய ஞானத்தை கொடுக்கணும்னு முடிவு செய்றார். இதுதான் திருமந்திரம்ங்கிற ஒரு மகா காவியம் உருவாக காரணமா அமைஞ்சது.
திருமூலர் திருவாவடுதுறைங்கிற ஊருக்கு போய் அங்க ஒரு புனிதமான அரச மரத்துக்கடியில உட்கார்ந்து சிவயோகத்துல மூழ்கிறார். இது ஏதோ கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்கார தியானம் இல்லைங்க, பல நூற்றாண்டுகள் நீடிச்ச ஒரு மகா தவம்.
இங்கதான் இந்த நிகழ்வோட பிரம்மாண்டமே இதுக்கு. திருமூலர் ஒரு வருஷத்துக்கு ஒரே ஒரு பாடல் தான் இயற்றுவார். ஒவ்வொரு வருஷமும் தியானத்திலிருந்து வெளியே வந்து ஒரு பாடலை எழுதிட்டு திரும்பவும் ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடுவார். இப்படியே சரியா 3000 வருஷம் தவம் இருந்து 3000 பாடல்களை பாடியிருக்காரு. நினைச்சு பார்க்கவே முடியல இல்லையா?
அப்படி 3000 வருஷத்துல உருவானதுதான் திருமந்திரம். வேதங்கள், ஆகமங்கள் எல்லாத்தோட சாரத்தையும் உள்ளடக்கின 3000 சக்தி வாய்ந்த மந்திர பாடல்கள். சரி, திருமூலர் தன் வேலையை முடிச்சிட்டார். ஆனா திருமந்திரத்தோட பயணம் அப்போதான் ஆரம்பிச்சுது. காலப்போக்குல அது எப்படி பாதுகாக்கப்பட்டு திரும்பவும் சரியான நேரத்துல வெளியே வந்துச்சுங்கிறது ஒரு ஆச்சரியமான கதை.
3000 பாடல்களையும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் திருமூலர் அந்த ஓலைச்சுவடிகளை வெளியுலகத்துக்கு குடுக்கல. அதுக்கு பதிலா அவர் தவம் செஞ்ச அந்த திருவாவடுதுறை கோவில் கொடிமரத்துக்கு அடியில அத புதைச்சு வச்சுட்டு தில்லையில இறைவனோட கலந்துட்டார். பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் திரு ஞானசம்பந்தர்னு ஒரு பெரிய ஞானி அந்த கோவிலுக்கு வராரு. அப்போ ஒரு தெய்வீகமான நறுமணம் அவரை ஈர்க்குது. அந்த வாசனை எங்கிருந்து வருதுன்னு தேடி போனா அது அந்த கொடிமரத்துக்கு அடியில இருந்து வர்றத கண்டுபிடிக்கிறாரு. உடனே அந்த இடத்த தோண்டி பார்க்க சொல்றார். என்ன ஆச்சரியம்! பல நூறு வருஷமா பூமிக்கு அடியில இருந்தும் அந்த திருமந்திர ஓலைச்சுவடிகள் கொஞ்சம் கூட சேதமாகாம அப்படியே கிடைச்சது. இதுவே இந்த நூலோட தெய்வீக தன்மைக்கு ஒரு பெரிய சாட்சி.
இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, திருமந்திரம்ங்கிறது வெறும் ஒரு நூல் அல்ல, அது ஒரு தெய்வீக புதையல். சரி, அந்த 3000 பாடல்களுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? அந்த புதையலுக்குள்ள இருக்கிற ஞானம்தான் என்ன?
வாங்க, இப்போ திருமந்திரத்தோட கதையில இருந்து அதோட தத்துவத்துக்குள்ள போலாம். அதோட மிக முக்கியமான மையமான செய்தி என்னன்னு பார்க்கலாம்.
திருமந்திரத்தோட இதயம்னு சொன்னா அது இந்த ரெண்டே வார்த்தை தான், அன்பே சிவம். இது சும்மா ஒரு வாசகம் இல்ல. அன்பங்கிறது கடவுளோட ஒரு குணம் மட்டும் இல்ல, அன்பேதான் கடவுள்னு திருமூலர் சொல்றார். எங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பு இருக்கோ அங்க சிவம் இருக்கார். இந்த ஒரு வரி ஆன்மீக பாதைய சடங்குகள்ல இருந்து அன்ப உணர்ற அனுபவத்துக்கு மாத்துது.
அடுத்தவர் சொல்ற விஷயம் அந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சின்னு சொல்லலாம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும். ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே ஜாதி, மதம், இனம்னு இந்த பிரிவினையும் இல்லாம மனுஷங்க எல்லாரும் ஒரே குடும்பம், எல்லாருக்கும் இருக்கிற கடவுளும் ஒருத்தர் தான் அவர் அறிவிச்சார். இந்த தத்துவம் ஆன்மீக சமத்துவத்தோட ஆணிவே.
சரி, இந்த அன்பையும் ஒற்றுமையையும் நாம எப்படி அடையிறது? அதுக்கு திருமூலர் 4 வழிகளை சொல்றார். முதல் படி சரியை, அதாவது மத்தவங்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காம சேவை செய்யறது. ரெண்டாவது படி கிரியை, அதாவது இறைவன உருவ வழிபாடு மூலமா அணுகிறது. மூணாவது படி யோகம், தியானம், மூச்சு பயிற்சின்னு நமக்குள்ளேயே பயணம் செய்யறது. கடைசி படியான யானம், எல்லாத்துலயும் கடவுளை பார்த்து உண்மைய உணர்றது. இது ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு நம்மள முழுமைக்கு கூட்டிட்டு போற படிகள்.
திருமந்திரம்ங்கிறது ஏதோ ஒரு பழங்காலத்து நூல் மட்டும் இல்ல, அது இன்னைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தத்துவ களஞ்சியம். அதோட முக்கியத்துவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
திருமந்திரம் சைவ சித்தாந்தம்னு சொல்ற ஒரு பெரிய தத்துவ பார்வைக்கு அடிப்படை நூலா இருக்கு. சைவ சித்தாந்தம்னா என்னன்னா, சிவனை ஒரு தனிப்பட்ட கடவுளா மட்டும் பார்க்காம இந்த பிரபஞ்சம் முழுசும் பரவி இருக்கிற அன்பும் பேரறிவுமான ஒரு சக்தியா பாக்குறது. இந்த தத்துவத்தோட வேர் திருமந்திரத்துல தான் இருக்கு.
இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்ன தெரியுமா? ஆன்மீகத்தோட உண்மையான பாதைங்கிறது கஷ்டமான சடங்குகள்லயோ இல்ல வெளிவேஷத்திலயோ இல்ல. அது ரொம்ப எளிமையான தூய்மையான அன்புலையும் எல்லாரையும் ஒன்னா பாக்குற மனப்பான்மையிலையும் நம்மள நாமளே தெரிஞ்சுக்கிறதுலயும் தான் இருக்கு.
இந்த அன்புங்கிறது வெறும் மனுஷங்களுக்குள்ள இருக்கிற ஒரு உணர்வு மட்டும் இல்ல, அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்குற ஒரு மகாசக்தி. இங்கே நம்ம பாக்குற நடராஜரோட பிரபஞ்ச நடனம் மாதிரி அன்புதான் இந்த முழு உலகத்தையும் உருவாக்குற, பாதுகாக்கிற, இயக்குற ஆற்றலா இருக்குன்னு திருமந்திரம் சொல்லுது.
கடைசியா திருமூலர் நம்ம ஒவ்வொருத்தர் முன்னாடியும் ஒரு கேள்விய வைக்கிறாரு. அன்பே சிவம்னா அப்போ நாம தெய்வத்தை எங்க போய் தேடுறது? ஒருவேளை நாம தேட வேண்டியது கோவில்கள்ல இல்லாம நம்ம இதயங்கள்ல மலர்ற அன்புல தானோ? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த விளக்கத்தை நான் நிறைவு செய்றேன்.